அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. வாய் திறந்து நான் சொல்லாமலே சேத்துன்பம் போக்கும் உறவல்லவா. வாய் திறந்து நான் சொல்லாமலே சேத்துன்பம் போக்கும் உறவல்லவா. அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா. கண்ணீரில் நான் உன் பாதமே கனிவோடு நீ என்னாலுமே. கண்ணீரில் நான் உன் பாதமே கனிவோடு நீ என்னாலுமே. மண் மீது யார் என்னை மறந்தாலுமே மறவாத என் அன்னை நீ போதுமே. மண் மீது யார் என்னை மறந்தாலுமே மறவாத என் அன்னை நீ போதுமே. அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா. அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. தடுமாறி நான் வீழ்ந்தாலுமே கனிவோடு நீ என்னை வாருமே. தடுமாறி நான் வீழ்ந்தாலுமே தவறாது உன் மடி தாங்குமே. உறவாக உயிராக என்னை பாருமே, அன்பாக அருளாக எனில் வாருமே. உறவாக உயிராக என்னை பாருமே, அன்பாக அருளாக எனில் வாருமே. அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா.
அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. அம்மா உன் கண்கள் இரண்டும் அல்லல் தீர்க்கும் மருந்தல்லவா. வாய் திறந்து நான் சொல்லாமலே செய்துன்பம் போக்கும் உறவல்லவா. வாய் திறந்து நான் சொல்லாமலே செய்துன்பம் போக்கும் உறவல்லவா. அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா, அம்மா என் அம்மா.